இல்லை மாயண்டே, என்ன வேலை நடக்குது?
ஏன்னா பனங்காய் வந்து அவிச்சு சாப்பிட போகிறோம்.
அவிச்சி.
ஆமாம், இது பனம் பழமாக இருந்தால் சுட்டு சாப்பிடுவோம்.
சரி.
இது பனங்காய்.
ஆ
பனங்கானா கொஞ்சம் செங்காய் மாதிரி இந்த இருக்கா.
சரி சரி.
இப்போ வந்து இப்போ தான் வெட்டி காலையில் வெட்டணும்.
ஆ அவிச்சு சாப்பிட போகிறோம்.
இப்போ இதை வந்து சுட்டு அவிச்சு சாப்பிட போகிறோம். ஆமாம், இப்போ வந்து இதை தோல் சீவி வச்சுருக்கேனா, இதை வந்து ஒரு ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கேனா, இது வந்து பீஸ் போட்டு இதை வந்து கருப்பட்டி போட்டு அவிக்க போகிறோம்.
ஆ ஆ கருப்பட்டி பட்டு உள்ள.
ஆமாம், இப்படி எப்படி இருக்கு பாருங்க.
ஆ இவ்வளோ சீவியாச்சுண்ணே.
ஆமாம், சீவி வச்சிருக்கு.
ஆ
இது வந்து கருப்பட்டி. இப்போ வந்து சீவாமே வந்து பண்ணலாம்.
ஆ
நம்ம சீவுனா நாரும் ரொம்ப வராது.
சரி சரி.
ஆமாம், நான் ஸ்லைஸ்னால் வருதா, இதுக்கு மேலே வராது.
ஆ சரி சரி. ஆ
இந்த இது கொட்டை வந்துடுச்சு. ஆமாம், இது ஆமாம் அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான் இருக்கும் பனங்கா.
அது சதை வந்து சதை பிடிச்சி வந்து இவ்வளோதான், இவ்வளோதான் சதை.
ஓ சதை இவ்வளோதான் இருக்கும்ண்ணா மொத்தமே.
ஆமாம், இப்போ வந்து இது நல்லா பழம் பழம்.
ஆ சரி சரி. ஆ ஓ அதை வந்து சீவ முடியாது.
இதை வந்து சுட்டு தான் சாப்பிட முடியும். ஆமாம், இதை வந்து என்ன இருக்குல்ல, இப்படி கையை வச்சு உரிச்சாலே வந்துடும். ஆனால் இது அப்படி வராது.
ஆ ஆ இது வராது.
ஆமாம், இது சுட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும், இது அவிச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
சரி சரி.
ஆமாம், எப்படி சொல்லணும்னு பார்த்துடலாம் வாங்க.
ஆ ஆ வாங்க.
இப்படி அருவா வச்சு அறுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆ
ஏன்னா இது வந்து பிளேடு மாதிரி இருக்கும். இது வந்து பழைய அருவா.
சரி. ஆ
இப்படி அறுக்கும்போது டக்குன்னு வந்துட்டுனா நெஞ்சில் கோடு போட்டுரும்.
கோடு போட்டுரும்.
ஏன்னா நம்ம வாங்கியிருக்கோம் கோடெலாம் நிறையா.
ஆ சரி சரி.
ஆமாம், அதனால சொல்கிறேன், ரொம்ப கவனமாக இது பண்ணணும்.
ஆ ஆ ஆ இப்படி நெஞ்சு நேரம் வச்சு செய்யக்கூடாது.
இல்லைன்னா நீங்கள் இப்படி செய்வாங்க. இப்படின்னா இப்படிங்கும்போது கீழே இப்படி தான் போகும். ஆமாம் ஆமாம், பழக்கம் இல்லைன்னா இப்படி செய்யக்கூடாது. ஆமாம், இப்போ நம்ம என்ன எடுக்குமா பீஸையும் இப்படி கையில் எடுத்துருவோம்.
ஆ சரி சரி. ஆ ஆ சரி சரி.
ஆமாம், எப்படியே போட்டுக்கலாம். இது வந்து பழக்கம் இருக்குது, அதனால்.
ஆ உனக்கு பழக்கம் இருக்கு, அதனால நீ நல்லா ஜெயிக்குதா.
ஆமாம், பழக்கம் இல்லைன்னா இப்படி எடுக்கக்கூடாது.
ஆ
ஏன்னா இந்த இது பிடிச்சிக்கிட்டுதாம்மா போட்டாச்சு.
ஆ இந்த கொட்டையை வந்து முளைக்க வைக்கலாமாலே?
அம்மா, இது முளைக்க கேட்குதுன்னா வெட்டி வந்து இப்படி செங்காயாக வெட்டுது கேட்குன்னா வெட்டி அழுவ போடணும் பார்த்துக்க.
ஆ
ஆமாம், வெட்டி அழுவ போட்டு ஒரு 2 வாரம் கழிக்கணும்.
ஆ சரி சரி.
நல்லா அழுவி வந்துடும் பார்த்துக்க. அதுக்கப்புறமா நம்ம கிளங்குழியை போட்டுக்கலாம்.
ஆ கிழங்கு போட்டுக்கலாம்.
ஆமாம், இப்போ வந்து 2 பழங்காய் வெட்டி எடுத்தாச்சு.
கருப்பட்டி எப்படில? கருப்பட்டி இது நீங்கள் இயற்கையாக பண்ணதா அப்படி?
ஆமாம், நம்ம இயற்கை முறையில் இதானது தான்.
ஆ ஆமாம்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருப்போம்ல, இப்போ வந்து சீசன் கிடையாது, ஆனால் எடுத்து வச்சுருக்கோம்.
ஆ ஆ
ஆமாம், இப்போ வந்து அந்த சீசனில் நமக்கு இங்கே ஒரு கிலோ வந்து 350 ரூபா போய்ட்டுருக்கு. எல்லாருமே கேட்காங்க எவ்வளோ உங்கள் ஊர்லன்ட்டு.
சரி.
நம்ம ஊரில் வந்து 350 ரூபா போயிட்டுருக்கு.
ஆ
அதான் நம்ம இங்கே வாங்குறது, நாங்கள் வாங்குறது 350 ரூபாய்க்கு வாங்குதோம். ஆனால் ஒரு சில கருப்பட்டி வந்து அந்த உடன்குடி கருப்பட்டி கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கும் பார்த்துக்க.
ஆ ஓ அங்கே கம்மியாக இருக்கும்.
ஆமாம், அது என்னன்னு தெரில. ஆனால் நம்ம ஊரில் வந்து இயற்கையான இதில் எந்த வித கலப்படமும் இல்லாத கருப்பட்டி வந்து 350 ரூபா ஒரு கிலோ.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
ஆமாம்,
எப்போ தான் சமையல் பண்ண போறா?
இந்த முடிஞ்சு வா போவோம்.
ஆ போவா.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் அவ்வளோத்தையும் எடுத்தாச்சு.
அவன் எடுப்பான். ஆ சரி சரி.
ம், எப்படி இருக்கு?
எல்லாத்தையும் எடுத்தாச்சு. மேலே இப்படி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குது பார்த்துக்க.
ஆ ஆ ஜம்முன் இருக்கு. இது தின்னாலே ஜம்முன் இருக்கும் பார்க்க தான் திங்கணும் போல இருக்கலே.
இது இருக்கா? இப்போ வந்து இது ஆமாம், இப்போ வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
ஆ
இப்போ சவைச்சுன்னா கொஞ்சம் அந்த கார்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும், ஒரு மாதிரி காரம் இருக்கும்.
சரி சரி.
ஆனால் சாப்பிடலாம்.
ஆ ஆ
நான் கொஞ்சம் கடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஆ
ஆனால் அவிச்சிட்டோம்னா அப்படி கிடையாது.
ஆ அப்படி இருக்கும்.
கருப்பட்டி போட்டு அவிச்சோம்னா அப்படி இருக்கும். ஆமாம்,
ஆ உனக்கு சமையல் பண்ண தெரியுங்களா?
நான் எப்படி பண்ணதுன்னு மட்டும் பாரு.
ஆ சரி பார்ப்போம்.
நான் போவோம்.
ம்
இப்போ நம்ம பனங்காவை தோல் சீவி வச்சுருக்கோம்.
சரி,
இதை வந்து நம்ம கருப்பட்டி போட்டு அவிக்க போகிறோம்.
அவிக்க வரோம்.
ஆமாம், எப்படிங்கிறத பாருங்கள்.
ஆ
இப்போ சட்டி அடுப்பில் வச்சாச்சு,
வச்சாச்சு,
அடுப்பும் பற்ற வச்சாச்சு.
பத்த வச்சாச்சு, தீ எரிஞ்சாச்சு.
ஆமாம், எரிஞ்சாச்சு. ஏன்னா பனங்காய் நம்ம நிறைய போட்டிருக்கனால ஒரு டம்ளர் ஒரு சொம்பு தண்ணி.
ஒரு சொம்பு தண்ணி ஊற்றணும்.
ஆமாம், நல்லா ஒரு சொம்பு தண்ணி.
ஆ சரி சரி,
ஏன்னா தண்ணி ஒரு அளவாக இருந்தாலும் போதும். ஏன்னா கொதிச்சு வரதுலேயே அந்த ஆவி ஆகும், அந்த இதுலேயே ஹீட்லேயே வந்துடும்.
வெந்துடும்ண்ணே.
ஆமாம்,
இதுக்கு அப்புறம் என்னல போடுவா?
அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு.
ஆ கருப்பட்டி.
அடுத்தது கருப்பட்டி. கருப்பட்டி இருக்கவங்க கருப்பட்டி யூஸ் பண்ணலாம். நான் பாதி போதும், அதனால பாதி எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ சரி சரி, நாட்டு சக்கரை.
இல்லைன்னா நாட்டு சக்கரை. ஆமாம், இந்த சுத்தமாக நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இந்த ரெண்டில் தான் ஒன்று யூஸ் பண்ணணும்.
ஆமாம், நம்ம கருப்பட்டி பனங்காய் பனங்கருப்பட்டியே போகிறோம்.
ஆ உள்ள ஃபஸ்ட்டே போட்டு விட்றவா?
ஆமாம், அந்த சூட்டில் இலையும் வரணும்ல. இது போட்டோன்னே ஒரு நல்லா மாவாக இருக்கும்.
ஆ
இதுதான் சுத்தமாக நம்ம ஒரு கருப்பட்டி. எப்படி இருக்கு தெரியுதா?
ஆமாம். ஆ
ஒரு இப்படி இருக்கும் மாவா. அதே அந்த கருப்பட்டி வந்து இருக்காது, ரேட்டு கம்மியாக கிடைக்கிறது வந்து இப்படி இருக்காது.
ஆ சரி சரி.
இப்படிங்கக்குள்ள எப்படி இருக்கு பாரு, இந்த மாதிரி வராது.
ஆ ஆ
ஆமாம்,
என்ன நடக்குது?
சரி.
இங்கேயா?
வீட்டு கேஸ் ஃபுல்லாம் காலியாக்குதீல நீங்க.
அது உடனே சீக்கிரம் வந்துடும், 5 நிமிஷத்துல வந்துடும்.
ஆமாம், ஒரு பாத்திரத்தை வச்சு மூடி வச்சிரும்.
கேஸ். ஆ
ஒரு 10 நிமிஷம் அவ்வளோதான். வெந்நி தண்ணி கொதிக்கணும்.
ஆ
அந்த கருப்பட்டி வந்து உருகணுமா, அது உருகி அந்த பனங்காவில் பிடிக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆமாம், ஏன்னா தண்ணி நம்ம கம்மி.
அதோட முடிஞ்சிட ஓப்பன் பண்ணி காட்டுரு.
ஆமாம், நம்ம தண்ணி வந்து நம்ம கம்மியாக.
கருப்பட்டியெல்லாம் போட்டாச்சு.
ஆமாம், தண்ணி வந்து கம்மியாக தான் ஊற்றணும்.
ஆ அதான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறா போதும்.
ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா குளுகுளுன்னு போயிடும், நல்லா இருக்காது. ஒரு 1.25 நம்ம நிறைய எடுத்திருக்கோம், அதனால பாத்திரம் பெரிய பாத்திரமா, அதனால.
ஆ சரி சரி. ஆ ஆ சரி ஓகே.
ஆமாம், கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆ சரி ஓகே.
சரி, இப்போ வந்து கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு.
சரி
அதனால நம்ம எவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஆமாம், நல்லா அப்படி கொதிச்சு வருது பாரு. கருப்பட்டி போட்டாலே இதான் ஒன்று.
ஆ அமுங்கி போகுதுன்னா உள்ள இது எப்படி வெந்துட்டான்னு கண்டுபிடிப்பா?
பயணி காய்க்கும் போது இப்படி தான் கொதிச்சு வரும். ஆமாம், இப்போ முடியாது போகிறோம். இதா லேசாக குத்தி இருக்கலாம்.
ஆ
இந்த சைடில் என்ன வந்துருது, இங்கே உள்ள கலரும் இங்கே உள்ள கலரும் வித்தியாசம் இருக்குது தெரியுதா?
ஆ ஆமாம்.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகும் எப்படியும். இன்னும் லேசாக கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. ஒரு 5 நிமிஷம் நம்ம உள்ளே போகணும்.
ஆ அது அமுங்கி பார்த்தா உள்ளே போமோ?
இந்த இதுலேயே கலர் தெரிஞ்சிடும்.
சரி சரி.
வெந்துட்டுனா அந்த கலர் வந்துடும். இந்த கலர் வந்துடும் லேசாக.
ஆ ஆமாம்.
சரி, ஒரு இன்னொரு 5 நிமிஷம்.
ஆ சரி, இப்போ மறுபடியும் மூடு.
ஆமாம், 5 நிமிஷம் வெயிட் பண்ணிடும்.
ஆ சரி.
வெயிட்டு தூக்காமல் இருக்கு,
ஓ இது வந்து என்ன இது தூக்காம இருக்கு.
தூக்காமல் இருக்கு.
ஆ சரி ஓகே.
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து வெந்து ரெடி ஆகிட்டு 10 நிமிஷம் தாண்டி போயிட்டு.
சரி. ஆ
ஆமாம், இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
எப்படி இருக்கு?
தண்ணியெலாம் ஓரளவு வற்றிட்டு நல்லா.
வெந்துட்டுனே அதில் ஒரு பீஸ் எடு பார்ப்போம்.
ஆமாம், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பீஸை மொத்தமாகவே எடுத்துரும். தண்ணியெலாம் ஓரளவு வற்றிட்டா வெந்தோன்னே அந்த கலரை பாரு.
ஆ ஆமாம், அப்படியே சுருங்குதே இப்போ.
ஆ ஆமாம்,
ஆ சரி சரி, வெந்துட்டு சாப்பிடலாமா அப்படியே?
அப்படியே சாப்பிட்லாம்.
ஆ
ஆமாம்,
ஆமா.
பார்க்கவே அப்படியே அருமையாக இருக்கும்.
ம்.
பார்த்தாலே அப்படியே நான் எச்சி ஊருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படியே நமக்கே ஊறுது.
ஆமா, எச்சி வரும். ஆ.
ஆமாம், சரி போய் ட்ரை பண்ணி பார்த்து வருவோம். அது இருக்கட்டும்.
டேஸ்ட் பார்க்கணும்.
ஆமாம், டேஸ்ட் பார்த்துட்டு வருவோம். வாங்க.
ஆ சரி, எங்க கொண்டு கொடுக்கணும்?
வா, சரி வாங்க உட்காருங்க.
டேஸ்ட் எப்படின்னு பார்க்கணுமோ?
அவங்க பேசுறீங்க. ஆமாம், கையில் எடுத்து.
வா, சூட்டோட இருக்கு. டேஸ்ட் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஆ, செம்ம டேஸ்ட், சூப்பரா இருக்கா?
ஆ. ம்.
இன்னைக்குதான் அப்படி வா, நீ சாப்பிட்டு பாரு.
ஆ, நல்லா இனிக்குது.
சூட்டோட இருக்கும்.
ம்.
நல்லா இருக்கா?
இனிப்பு இருக்கனால காரப்பு ரொம்ப தெரியல.
ஆ.
நம்ம இனிப்பு கருப்பட்டி போட்டுக்கோம்ல.
ஆமா.
ஆமாம், அதனால ரொம்ப தெரியல.
ஆ, வீடு கூட்டல, வீடு கூட்டல.
அவங்க சொல்ல சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்களோ? சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம்.
ஆ, அப்படி. சரி சரி சரி, பாப்பா. சரி, எல்லாரும் சாப்பிடுவாங்க. சரி பாப்போம். ஓகே.